முதல்ல அந்த தைப்பூசத்தினுடைய வரலாறு என்ன சார்?
பொதுவாகவே கலியுகத்துல கண்கண்ட தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முருகப்பெருமானை சொல்லலாம். 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த தைப்பூசத்தினுடைய வரலாறு இருப்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். ஸோ முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் இந்த தைப்பூச நாளில் தான் பார்வதி தேவி கிட்ட இருந்து முருகப்பெருமான் ஞான வேலை வாங்கியதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. அந்த சனி பேடை பிடித்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் வழிபடும் போது அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை அகற்றி அவர் ஒளியை கொடுக்கிறார் அப்படின்றது தான் இதுல ஒரு நிதர்சனமான உத்தமம். ஞான சம்பந்தர் ஒரு பதிகத்தை பாடி இதே தைப்பூச நன்னாள்ல அந்த குழந்தை உயிர் பெற்றதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது.
முருகருடைய அந்த அறுபடை வீடுகள்ல விமர்சையா கொண்டாடப்படுறது நமக்கு தெரியும். ஆனா குறிப்பா பழனியில ஏன்?
ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பழனி முருகனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அடிப்படையில்
எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த வழிமுறை இருக்கு.
எஸ்,
வேல் வந்து வீட்டுல வைக்க கூடாது, முருகனுடைய படத்தை வைக்கலாம்.
வேல் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மட்டும் கிடையாதுங்க. எந்த ஒரு விக்கிரகமாக இருந்தாலும் இல்லத்தில் வைத்து வழிபடுவது கூடாது.
பெண்கள் இதை பண்ணீங்கன்னா இந்த விரதத்தை நீங்க எப்படி கடைபிடிக்கலாம்?
விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரியான நிகழ்வு யதார்த்தமாக ஏற்பட்டால் தயவு கூர்ந்து யாரும் நீங்க கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஸோ பயப்படவே வேணாம்.
பயப்பட வேண்டான்றீங்க.
நீங்க ஒரு நான் ஐடி ப்ரொஃபஷனலா ஐடி ப்ரொஃபஷனுக்கு மாறணுமா? அதுக்கு best choice Elysium academy.
Kumudam Bakthi நேர்களுக்கு வணக்கம். ஆறுமுகனை வணங்கினால் வாழ்வில் தினமும் ஏறுமுகம்தான் அப்படின்னு தமிழ் கடவுள் முருகனுடைய சிறப்பு அம்சங்களையும் தைப்பூச திருநாள்ல அவரை வழிபடக்கூடிய வழிபாட்டு நெறிமுறைகளை பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பேச போறோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஜோதிடர் யாமிருக்க பயமின் அருண்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க
வணக்கம், நல்லா இருக்கேன். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய Kumudam Bakthi நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
சார்? thaipusam, அதாவது முருகர் அப்படின்னாலே மனமுருக உள்ளம் முருக வணங்கக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் போது thaipusam அப்படிங்கிறது முருகனுக்கு ஒரு சிறந்த நாளாவே பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது முதல்ல அந்த தைப்பூசத்தினுடைய வரலாறு என்ன சார்?
ஸோ தைப்பூசத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே கலியுகத்துல கண்கண்ட தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முருகப்பெருமானை சொல்லலாம். எப்பேற்பட்ட வழி நிறைஞ்ச வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுமே ஊனுருக உள்ள முருக முருகா அப்படின்னு கூப்பிடும் பொழுது குழந்தை மாதிரி வந்து நமக்கு வரமளிக்கக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். ஸோ முருகனுக்கு கொண்டாடப்படக்கூடிய விரதங்கள்லேயே மிக முக்கியமான விரதமாக பார்க்கப்படக்கூடியது தைப்பூச விரதம்னு சொல்லுவாங்க.
சரி,
ஸோ பொதுவாக தை மாதத்தில் மகர ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில அந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியோடு ஏற்படக்கூடிய பூச நட்சத்திரத்தை தைப்பூசமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்த்தா இந்த தைப்பூசத்துல புராதானத்தில் பல்வேறு விதமான அரிய நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியும். ஸோ அதுல முதல்ல ஆதிகாலம் தொட்டே சொல்லக்கூடியது இந்த தைப்பூச வரலாறு என்பது கிட்டத்தட்ட திருஞான சம்பந்தர் பாடிய பாடல்களிலே 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த தைப்பூசத்தினுடைய வரலாறு இருப்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ ஆதியிலிருந்து எடுத்தோம்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் திருவாதிரையில் ஆனந்த தாண்டவம் அவர் ஆடுறாரு. அதுக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய அந்த ஆனந்த தாண்டவத்தை அம்பிகை பார்க்கறாங்க. ஸோ இவருடைய ஆனந்த தாண்டவத்தை பார்த்ததுக்கு பிறகு தானும் அந்த ஆனந்த தாண்டவத்தை ஆடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அவர்கள் ஆனந்த தாண்டவத்தை ஆடிய நாளாக இந்த தைப்பூச தினம் என்பது அனுஷ்டிக்கப்படுகிறதுன்னு சொல்லி ஒரு வரலாறுல சொல்லப்படுது. ஸோ முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் இந்த தைப்பூச நாள்ல தான் பார்வதி தேவி கிட்ட இருந்து முருகப்பெருமான் ஞான வேலை வாங்கியதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா அந்த தைப்பூச தினத்தன்னைக்கு பார்த்தோம்னா உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றளவும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸோ இந்த பூச நட்சத்திரம் என்பது சனி பகவானுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ குருவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அந்த சனி பீடை பிடித்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் வழிபடும் போது அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை அகற்றி அவர் ஒளியை கொடுக்கிறார் அப்படின்றது தான் இதுல ஒரு நிதர்சனமான உத்தமம்.
ஓகே.
ஸோ புராண வரலாறுல பார்க்கும்பொழுது பார்த்தா இப்போ ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் அவங்க வந்து சமயபுரத்துல இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு பொங்கல் சீர் கொடுக்கக்கூடியது இந்த தை மாதம் பூச நட்சத்திரத்துல தான் கொடுத்து அனுப்புவாங்கன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கு. இவங்க கொடுத்ததுக்கு பிறகுதான் அவங்களுக்கு ஒரு 10 நாட்கள் உற்சவமாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்குதுன்றதுனாலும் இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி சமீபத்திய நாட்கள்ல நம்ம வாழும் காலத்துல வாழ்ந்திருக்கக்கூடிய ஞானசம்பந்தர் வந்து பாத்தீங்கன்னா அவரை திருமணம் செய்வதற்காகவே மயிலாப்பூர்ல ஒரு வணிகருடைய மகள் பூம்பாவைன்னு சொல்லி, அங்கம் பூம்பாவைன்னு சொல்லி அவங்களோட பேரு. அவங்க இவருக்காகவே திருமணத்திற்காகவே வளர்க்கப்படுகிறார்கள். அவர் மீது காதல் கொள்கிறார், அவர் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் ஞானசம்பந்தர் வர்றதுக்குள்ள அந்த புள்ள இறந்து போயிடுது. இறந்த புள்ளை என்ன பண்றாங்கன்னா அதனுடைய சாம்பலை எரிச்சு அஸ்தியா கரைச்சு கொடுத்துட்றாங்க. அந்த சாம்பலை வச்சுட்டு இருக்கும் பொழுது ஞானசம்பந்தர் வந்து அந்த பிள்ளையை பார்க்கணும்னு வரும் பொழுது உங்களுக்காக இருந்த மகளை எரிச்சு இன்னைக்கு குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லும் பொழுது ஞானசம்பந்தர் ஒரு பதிகத்தை பாடி இதே தைப்பூச நன்னாள்ல அந்த குழந்தை உயிர் பெற்றதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுது. ஸோ இப்படி இதிகாச புராணத்துல 1000 வரலாறுகள் தைப்பூசத்துல சொல்லப்படுவது ஒரு வழக்கம். ஸோ குறிப்பா முருகப்பெருமானை தைப்பூச நாள்ல விரதமிருந்து மனமுருக வழிபடும் போது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அது எல்லாமுமே சத்தியமாக உங்களுக்கு வெற்றி அடைந்தே தீரும். அதற்கு ஒரு முழு முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ முருகப்பெருமான் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம். பூச நட்சத்திரம் என்பது சனி பகவானுக்குரிய ஒரு நட்சத்திரம். ஏழரை சனி நடப்பவர்கள், கண்டக சனி நடக்கிறவங்க, அஷ்டமத்து சனி நடக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, கலியுகத்துல இருக்கக்கூடிய முருகனை காலை பிடிச்சிட்டாலே போதும், இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வழிகளும் அவர்களுக்கு சரியாகும்.
ஓகே. சார், இந்த தைப்பூசம்ன்றது முருகருடைய அந்த அறுபடை வீடுகள்ல விமர்சையா கொண்டாடப்படுறது நமக்கு தெரியும். ஆனா குறிப்பா பழனியில ஏன் அவ்வளோ கோலாகலமா கொண்டாடப்படுறதுக்கான காரணம் ஏதாவது தனியா இருக்கா?
thaipusam அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ உலகத்துல எந்த இடத்தெல்லாம் மழை இருக்கோ அங்கெல்லாம் முருகன் இருப்பார். அதே மாதிரி இந்த தைப்பூசத்துல பழனி மலைக்கு ஒரு மிக பிரசித்தி பெற்ற விசேஷமாக பார்க்கப்படக்கூடியது போகர் செய்திருக்கக்கூடிய நவபாஷான சிலை அந்த இடத்துல இருக்கு.
ஸோ அந்த நவபாஷான சிலை என்பது நவகிரகத்தினுடைய ஆற்றல்களையும் தனக்குள்ளே உள்ளடக்கி இருக்கக்கூடியதாகவும் ஒரு வரலாறுகள் அந்த இடத்துல சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல பழனி முருகனை தரிசனம் பண்ண வரக்கூடியவர்கள் பொதுவாகவே பாத யாத்திரையாகவும் காவடி சுமந்துகிட்டும் வரக்கூடியது நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா.
ஸோ பழனி அப்படின்னு நமக்கு ஞாபகம் வந்துட்டாலே நீங்க யாரை கேட்டு பார்த்தாலும் பாத யாத்திரையாக நம்ம கண்கூட பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்தே போயிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல பழனிமலையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய போகர் செய்திருக்கக்கூடிய சிலையாக வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டா நம் வாழ்வில் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அத்தனை துன்பத்தையும் அந்த முருகப்பெருமான் நீக்குவார் அப்படின்றது கிட்டத்தட்ட காலம் தொற்று நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வரலாறாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பழனி முருகன் கோயிலை பத்தி பார்க்கும் பொழுது பார்த்தா தைப்பூசத்துக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கள் ஒரு வித்தியாசமான ஒரு வரலாறு சொல்றாங்க.
ஓ,
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பழனி முருகனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, தை மாசத்துல அறுவடை பண்ணக்கூடிய நெல், அந்த விவசாயத்தில் விளையக்கூடிய தானியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அவங்க கொண்டு போய் முருகனுக்கு படையலிட்டு படைக்கிறாங்க. இது வழக்கந்தோறுமே ஒவ்வொரு வருடங்களும் தை மாதத்தில் அறுவடை செய்து அதில் இருக்கக்கூடிய உணவுகளை சமைச்சு சாமிக்கு நைவேத்தியமாக கொடுத்துட்டு இருக்கிறது இன்றளவும் தொன்று தொட்டு கடைபிடிக்கக்கூடியதா இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில இந்த தைப்பூசத்திற்கு அவங்க சொல்லக்கூடிய வரலாறும் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி அறுபடை வீடுகள் அத்தனையிலும் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இருந்தும் நவ பாஷாண சிலையை உள்ளடக்கி இருக்கக்கூடிய பழனிமலையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயம் தைப்பூசத்துக்கு உலக பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். அதுக்கு ஒப்பா மேலை நாடுகள்ல நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இப்ப மலேசியாவை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா, இங்க பழனி முருகன் கோவில்ல எப்படி thaipusam நடைபெறுகிறதோ கோலாகலமாக, அதே மாதிரி பத்துமலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் ஒரு மிக பிரம்மாண்டமாக கோலாகலமாக திருவிழா நடத்தப்படுறதை பார்க்கிறோம். ஸோ இங்க எப்படி பாத யாத்திரையாக நடபயணமாக மக்கள் நடக்கிறாங்களோ அதே மாதிரி அங்க ரதத்தோடு நடந்து வராங்க. கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டரை அவர்கள் ரதத்தோடு நடந்து வந்து அந்த பத்துமலை 242 படிக்கட்டுகளை அத்தனை காவடிகளை சுமந்து பக்தர்கள் வழிபடுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில்
எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த வழிமுறை இருக்கு இல்லையா?
எஸ், தைப்பூசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஒரு ஒப்பற்ற திருவிழா. தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை சுமக்காதவர்கள் இதயத்தில் யாருமே இல்லை. இன்னும் சொல்லணும்னா வாழ்க்கையில திசை தவறி திக்கு தவறி வாழ்க்கையில யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சு போராடக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் முருகா அப்படின்னு கூப்பிடும் பொழுது உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய ஒரு கண்கண்ட தெய்வம். அந்த தெய்வத்தை கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த தைப்பூச திருவிழா. அதுதான் மற்ற மற்ற விஷயங்களை கூட நம்ம பேசும்போது எல்லாத்தையும் விரதம்னு சொல்லி பேசுவோம்.
சொல்லுவோம்
ஸோ thaipusam என்பது ஒரு திருவிழாவாகவும் பெருவிழாவாகவும் கொண்டாடப்படுவது இதனால தான்.
சார். அதே மாதிரி thaipusam அப்படின்னு வரும்போது ஒரு சில வழிமுறைகள் இருக்கும். நம்ம இப்படிதான் பூஜை பண்ணணும், முருகனை இப்படிதான் வணங்கணும் அப்படின்னு நிறைய வழிகாட்டு நெறிமுறைகளை நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சிருக்காங்க. ஆனா thaipusam அப்படிங்கிறது அந்த கோவில்ல தான் நம்ம போய் சுவாமியை தரிசனிக்கணுமா? ஏன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கும், நிறைய பேரால போக முடியாது. அப்படி வீட்லயே இருந்து அவங்க செய்ய வேண்டிய பூஜை என்ன சார்?
ஸோ தைப்பூசத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் எல்லாருமே விரதம் இருந்து மாலையிட்டு வழிபட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள். பெரும்பாலும் முடிந்தவர்கள் தெய்வ ஸ்தலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வழிபடுவாங்க. பலரால் முடியாதவங்க வந்து வீட்டிலே இருந்து வழிபடலாம், தவறே இல்லை.
ஓகே.
பொதுவா தைப்பூச விரதத்தை பொறுத்த வரைக்குமே வேல் வழிபாடு ரொம்பவே பெருசா எல்லாராலும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த வேல் அப்படின்றது அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணத்தையே வாரியார் அவர்களே சொல்லியிருந்தார் முன்னாடி. இந்த வேல்ன்றது ஆழமான அறிவை கொண்டு இருக்கக்கூடியது. உங்களுடைய மனம் என்பது ரொம்ப ஆழமான எண்ணத்தோடு என்ன உங்க வாழ்க்கையில தேவை அப்படின்றத உங்களுடைய ஆழ்மனதிலிருந்து நீங்க நினைக்கணுன்றதுக்கான ஒரு பதிவாக அந்த ஆழம் என்பது இருக்கிறது. வேலோட வடிவத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய அகன்ற ஒரு இடத்தை பார்க்கணும், மைய பகுதியை நீங்க பார்க்க முடியும். அந்த அகன்ற பகுதின்றது என்னன்னா உங்களுடைய விசாலமான பார்வையை உலகத்தின் மீது நீங்கள் செலுத்துங்கள் அப்படின்றதை முருகப்பெருமானுடைய தத்துவம் உணர்த்துகிறது. எல்லாருமே நீங்க வந்து what you think you become அப்படின்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்களை சிந்தனைகளை ரொம்ப பெருசா பாருங்க. பியாண்ட் the logic கடவுளை போயிட்டு நீங்க அணுகுங்க அப்படின்றத அந்த வேலினுடைய தத்துவம் அற்புதமா கொடுத்துட்டு உங்களுடைய விழிகளை பெரிதாக்குங்கள், உலகத்தை பரந்த விழிகளை பாருங்க, உங்களுடைய தேடல்களை பெரிதாக்குங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அடுத்தது முழுமையாக முடியக்கூடிய இடம் நீங்க பாத்தீங்கன்னா அது கூம்பு மாதிரி மேல வந்து கூர்மையாக இருக்கும். அந்த கூர்மை என்பது என்னன்னா உங்களுடைய எண்ணத்தை கூர்மைப்படுத்தி எதை நோக்கி உங்களுடைய ஆழமான சிந்தனைகளை நீங்கள் செலுத்துகிறீர்களோ, எதை நோக்கி உங்களுடைய பரந்த சிந்தனைகளை இந்த உலகத்திற்கு நீங்கள் அனுப்புகிறீர்களோ, எந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப கூர்மையாக நுட்பமாக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை உங்களிடத்திலே வசீகரித்து வசியப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஆற்றலை முருகப்பெருமான் கொடுப்பார். ஸோ அதனால பெரும்பாலும் வேலை வைத்து வழிபடுபவர்கள் வேலை வைத்து வழிபடலாம், தவறில்லை. வேல் இல்லாதவங்க முருகருடைய படம் இருந்தாலே போதும். அது முருகப்பெருமான் அப்படின்றவர் யாருன்னா, மற்ற தெய்வங்கள் எப்படிப்பட்ட வழிபாடுகளை நீங்கள் செய்திருந்தாலும் உங்களுடைய ஆன்மா ரீதியா உள்ளத்தோடு உருகி நீங்கள் முருகா அப்படின்னு கூப்பிடுங்க. முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் உங்களிடத்தில் இதுதான் நீங்க செய்யணும்னு அவர் எப்போதுமே கேட்டது கிடையாது. எனக்கு இதுதான் நீங்க பண்ணணும் அதுதான் போகணுன்றது இல்லை. ஏன்னா கண்ணப்பருடைய கதை எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். தன் கையில படைச்சு கொடுக்கறதுக்கு சாமிக்கு ஒன்றும் இல்லை பொழுது மாமிசத்தை படைச்சு அவர் படையல் வச்சுதான் நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதே மாதிரி முக்கியமான விஷயமா நான் பார்க்கப்படக்கூடியது, முருகனை தைப்பூச தினத்தில் பொதுவாக வழிபடணும்னு நினைக்கிறவங்க செவ்வரளி பூன்னு ஒரு பூ இருக்கும். அந்த செவ்வரளி பூ ஒரு முழம் வாங்கி அந்த முருகன் படத்துக்கு வச்சு வீடு அழகா சுத்தம் பண்ணிட்டு தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜைகள் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தொடச்சி அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு தன்னால் முடிஞ்ச நிவேத்தியானம் எதுவாக இருந்தாலும் சரிதான், ஒரு பொங்கலோ ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு ஸ்வீட்டோ ஒரு சாக்லேட்டோ ரெண்டு வாழைப்பழமோ வெத்தலை பாக்கோ வச்சு மனமுருக அவர்கள் முருகனை நினைத்து கும்பிட்டாலே போதும். ஸோ முடிந்தவர்கள் தெரிந்தவர்கள் கந்தசஷ்டி கவசத்தை படிக்கலாம், தெரியாதவர்கள் கந்தசஷ்டி கவசத்தை கேட்டு படிக்கலாம். அப்படி இல்லாட்டி முருகனுடைய திருமந்திரம் எது தெரிந்தாலும் நீங்கள் அந்த முருகனுடைய மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். எனக்கு எதுவுமே தெரியலன்னாலும் தவறே கிடையாது. சரவணபவன் சொல்லக்கூடிய ஆறெழுத்து மந்திரத்தை முருகனை நீங்கள் மனசார நினைச்சு சொல்லுங்க. அந்த முருகப்பெருமான் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தை உங்கள் இல்லத்திற்கே வந்து நிச்சயமாக சத்தியமாக நிறைவேற்றி தருவார்.
சார், நீங்க அந்த வேலை பத்தி சிறப்பா சொன்னீங்க. நம்ம வேலை வந்து வீட்டுல வச்சே பூஜை பண்ணலாமா? ஏன்னா நம்ம முன்னோர்களுடைய கதைகளை நம்ம பார்க்கும் போது வேல் வந்து வீட்டுல வைக்கக்கூடாது, முருகனுடைய படத்தை வைக்கலாம், ஆனா வேல் வைப்பது சரியல்ல அப்படின்னு ஒரு சில பேச்சுக்களும் உலா வருது. சோ அப்படி இருக்கும்போது வேலை வீட்டுல வைக்கலாமா? அதற்கு ஏதேனும் முன்னெச்சரிக்கை ஏதாவது செய்யணுமா?
வேல் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மட்டும் கிடையாதுங்க. எந்த ஒரு விக்கிரகமாக இருந்தாலும் இல்லத்தில் வைத்து வழிபடுவது கூடாது. விக்கிரகங்களை ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் வச்சு வழிபடணும். அரை அடிக்கு கீழே இருக்கக்கூடிய விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் அவங்க வச்சு வழிபடலாம், தப்பே கிடையாது. ஸோ வேலுன்றது உங்களுடைய அரை அடிக்கு மேல் மிகாமல் இருக்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அரை அடிக்கு கீழே இருக்கும் பொழுது அந்த விக்கிரகத்தில் பெரிதளவில் உங்களை பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்காது.
வைக்கலாம்.
ஸோ அந்த அடிப்படையில் வைத்து நீங்கள் வழிபடலாம். தைப்பூசத்தன்று வழிபடலாம். மற்ற நாட்களில் வேலை வைத்து வணங்குவது சால சிறந்ததா அப்படின்றது என்னன்னா, ஆதி காலத்துல எதுக்காக முன்னோர்கள் இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஒரு வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்ய முடியாது. இப்போ இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தா ஆக்ஷான பல சக்திகளை கொடுத்து ஒரு கோவில்ல மூலவரா நம்ம கருவறையில வச்சு அதுக்கு பல கும்பாபிஷேகத்தை செஞ்சு 48 நாள் படையல் போட்டு அந்த கருவறையில இருக்கக்கூடிய மூலவருக்கு உயிர்ப்பு கொடுக்குறோம்.
சரி. வச்சு
ஆனா வீட்டுல நம்மளால அதை செய்ய முடியுமான்னா கண்டிப்பாக செய்ய முடியாது. ஏன்னா வீட்டுல நல்ல காரியம் நடக்கும், கெட்ட காரியம் நடக்கும். ஸோ அதுல எந்த விதமான எதிர்முறையான விஷயங்களும் அதுக்குள்ள போய் பட்டுடக்கூடாதுன்றதுனாலதான் ஆதி காலத்திலிருந்தே சொல்லுவார்கள், சிலை வழிபாடு இல்லத்துல வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி.
ஓ நிச்சயம்
அது உண்மையும் கூடத்தான். பட் இந்த தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானுடைய வேலை அரை அடி இருக்கக்கூடிய, அரை அடிக்கு கீழே இருக்கக்கூடிய வேலை வைத்து நீங்கள் வழிபடலாம். வேலை வைத்துத்தான் வழிபட வேண்டும் அப்படின்றது இல்லைங்க. முருகருடைய படம் எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்தை வைத்து நீங்கள் வழிபடுங்கள்.
இருந்தாலும்
படமே இல்லைன்னா ஒரே ஒரு பேப்பர்ல ஓம்னு எழுதி வச்சு அதை நீங்க மனசார கையெழுத்து கடவுளை கும்பிடுங்க. அந்த முருகன் உங்களுக்கு வந்து நிற்பார்.
சார், அதே மாதிரி தைப்பூசங்கள்ல இந்த விரத முறைகள் அப்படின்னு சொல்லப்படுது. 48 நாள் விரதம் இருக்கணும், இல்லைன்னா 21 நாள் விரதம் இருக்கணும், இல்ல 3 நாட்கள் விரதம் இருக்கணும், இப்படின்னு ஒரு விரத முறையை நம்ம வந்து கடைபிடிக்கிறோம் இல்லையா? இந்த விரத முறை எதற்காக, அதை நம்ம எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
தைப்பூச விரதத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் 48 நாள் விரதம் இருப்பார்கள். ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் 48வது எண்ணுன்றது எதை குறிக்கும்னா, 12 ராசிகளையும் 9 நவகிரகத்தையும் 27 நட்சத்திரத்தையும் உள்ளடக்கிய ஒரு விஷயம்.
ஓ,
ஸோ நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா 48ன்னு வரும்.
இப்ப அதற்குமே ஒரு கணக்கு இருக்கு.
எஸ், அந்த 48 நாட்களில் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுடைய விஷயத்தில் ஏற்படக்கூடிய திதியாக இருக்கட்டும், உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை உங்களுக்குள்ள ஏற்படும். ஸோ சூரியனுடைய நகர்வை உங்களால் உணர முடியுது. வெயிலில் நிற்கும் பொழுது வெளிச்சம் மேலப்பட்டதுனால சூரியன் இருக்குன்னு தெரியுது. பட் சனியை உங்களால் ஃபைன் பண்ண முடியுதா? குருவை கண்டுபிடிக்க முடியுதா? அதோட தன்மையை உங்களால் உணர முடியுதா?
முடியாது.
இல்லை. ஆனாலும் இந்த இயற்கையில் கலந்துதான் அந்த 9 நவகிரகங்களும் இப்போதும் நம்ம பக்கத்துல இருக்கு. ஸோ அதை உணர்வதற்காகவும் உங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் பக்குவப்படுத்துவதற்காகவும் சுத்தப்படுத்துவதற்காகவும் இருக்கக்கூடியது 48 நாள் விரதம்.
இதே இந்த 48 நாள் விரதம் தான் நம்ம சபரிமலைக்கு மாலை போடுறவங்களும் இந்த 48 நாள் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. இதுவும் அதுல உள்ளடக்குனதானா சார்?
ஆமா, விரத முறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே பொதுவா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மண்டலம் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். கடுமையா 108 நாட்கள் விரதம் இருந்தவர்களும் அப்பொழுது இருந்தார்கள்.
ம்.
இப்பொழுது 48 நாட்களை கடைபிடிக்கிறார்கள். இந்த 48 மருவி இப்ப 21 நாட்களாக மாறுகிறது. 21 மருவி 7 நாட்கள் இருந்தால் போதும்னு சொல்றாங்க. 7ஐ தாண்டி 3 நாள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த 3ஐயும் கடந்து முருகனை நீ மனதால் நினைத்தாலே போதும், உனக்கு விரதம் இருக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு பல கூற்றுகளையும் நம்மளால படிக்க முடியுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விரத முறை என்பது என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில இத்தனை நாட்கள் தான் இருக்கணும்னு சொல்லி முருகப்பெருமான் உங்களை எப்பொழுதுமே கேட்டது கிடையாது.
ம். கிடையாது.
உங்களால் என்ன முடியுமோ, என்ன வழிபாடுகளை செய்ய முடியுமோ, எத்தனை நாட்கள் உங்களால் இருக்க முடியுமோ அத்தனை நாட்கள் இருந்து வழிபடுவது சால சிறந்தது. குறிப்பா விரதம் இருப்பவர்கள் 48 நாட்கள் இருந்தீங்கன்னா அது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விரதம். அதுக்கு காரணம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த 12 நட்சத்திரத்தையும் சரி, 9 நவகிரகத்தையும் சரி, சாரி 12 ராசியையும் சரி, 9 நவகிரகத்தையும் சரி, 27 நட்சத்திரத்தையும் சரி, அதனுடைய ஆற்றல்களை உங்களால் உள்ளடக்க முடியும்.
ம்.
அப்போ உங்க வாழ்க்கையிலும் உங்களுடைய உடலிலும் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கெல்லாம் கடவுள் அதை தீர்வாக கொண்டு வந்து தருவார்.
சரி.
அப்ப அந்த விரத முறையை மேம்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி 21 நாட்களும் சிலர் விரதம் இருப்பார்கள். அந்த விரத முறையையும் கடைபிடிக்கலாம். எதுவுமே முடியல என்னால அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கடைசியாக இருக்கக்கூடிய 7 நாட்கள் விரதம் இருக்கலாம்.
ம்.
அப்படியும் முடியலன்னா ஒரு 3 நாள் முருகனுக்காக விரதம் இருக்கலாம். விரதம் என்பது என்னன்னா தன் உடலை வருத்தி கஷ்டப்பட்டு இருக்கணுன்றது கிடையாது. உள்ளமும் உடலும் முருகனுடைய பாதத்தை சரணடையணும். அதுதான் சாமி. எந்த கடவுளும் எந்த ஒரு பக்தனையும் தன்னை வருத்திக்கணுன்றது கிடையாது. ஒரு மனிதன், ஒரு பக்தன் எதுக்காக தன்னை வருத்திக்கிறான்? அவன் தன்னை தானே வருத்தி கொள்ளும் போதெல்லாம் தான் படக்கூடிய வலியை கடவுளிடத்திலே சொல்லி அழுவான். பசியோட படுத்திருக்கும் பொழுது முருகா நான் உனக்காக விரதம் இருக்குன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
விரதம் இருக்கேன்.
ஆனா நம்ம யாருக்காக இருக்கும் விரதத்தை? முருகனுக்காகவா இருக்கும்? நமக்காக இருக்கும். நம் தேவைக்காக முருகனுடைய பாதத்தை சரணடைவதற்காக நாம் நம்மை வருத்தி கொள்கிறோம். நம்மை வருத்தி கொள்ள கொள்ள நம்முடைய எண்ணங்களும் உணர்வுகளும் உங்களுடைய தேவையை நோக்கி போகும். அதுக்காகத்தான் விரத முறைகளே கடைபிடிக்கப்பட்டது. விரதம் என்பது வெறுமனே சாஸ்திரத்துக்காக சாப்பிடாம இருக்கிறதோ, வத்தியத்துறதோ, கற்பூரம் கொளுத்துறதோ, கோயில் வளத்துக்கு போறதோ நிச்சயமாக இல்லை. அந்த விரதம் என்பது எதற்காக இருக்கப்படுகிறது என்றால் உங்களுடைய மனசு தெளிவா இருக்கும். மனசு சுத்தமா இருந்து மனசு தெளிவா இருந்து நீங்க மூச்சுக்கு 300 தடவை முருகனை நினைத்து படுங்கள். சத்தியமாக நீங்கள் கேட்கும் அத்தனையும் இந்த தைப்பூச விரதம் உங்களுக்கு தரும். எதுவுமே கேட்ட கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் முருகன் நீங்க கேட்டு எதையுமே இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதுதான் இந்த விரதத்தினுடைய மகத்துவமே. அது ஏன் தைப்பூச விரதத்துக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த தை மாசத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வருது. சந்திரன் தான் மனோகாரகன் ஒரு காரகன்.
சரி, சரி.
சந்திரன் என்பது மனசு, எண்ணம், சிந்தனை, செயல். நம்ம மனசு சுத்தமா இருந்து போச்சுன்னா உடம்பு சுத்தமா இருக்கும். உடம்பு சுத்தமா இருந்துச்சுன்னா நம்ம எடுக்கிற செயல்கள் எல்லாமுமே நல்ல விதமா நடக்கும். அப்ப அதை ஒருநிலைப்படுத்துறது யாருன்னா அந்த சந்திர பகவான் தான். அப்ப ஒரு பூச நட்சத்திரத்தோடு சேரும் பட்சத்துல அந்த பூசம் என்பது அது சனி பகவானுக்கு உகந்த நட்சத்திரம். அப்ப மகர ராசி என்பது சனிக்கு ஆதிக்கத்துக்குரிய ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் உள்ளே நுழைகிறார். அப்ப இந்த 3 காரணிகளை வச்சு இந்த தைப்பூசத்தில் வரக்கூடிய விஷயத்துல விரதம் இருக்கும் பொழுது இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மேம்பாட்டுக்கு கொண்டு சேர்க்கப்படும். ஸோ இத்தனை நாள் விரதம் இருக்கணுன்றது முக்கியம் கிடையாது. இருக்கக்கூடிய நாள்ல நீங்க எந்த அளவுக்கு கடவுளை மனசார நினைச்சு விரதம் இருக்கீங்கன்றது மட்டும்தான் முக்கியம். 5 நாள் விரதம் இருந்தாலும் முருகனையே மனசுல நினைச்சு உங்களுடைய மனசுல தோன்றக்கூடிய செயல்களை கடவுளுடைய பாதத்துல வச்சு, முருகா இந்த வழியிலிருந்து நான் மீண்டு வரணும் கடவுளே, என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், அல்லது வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடர்கள்ல இருந்து நான் ஜெயிக்கணும்னு சொல்லி மனதார கடவுள்கிட்ட நீங்க முறையிடுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனையும் முருகர் கொடுப்பார்.
சார், நான் ஏன் இந்த 48 நாள் விரத முறை கேட்கிறேன்னா, பெண்கள் நிறைய பேர் வந்து விரதம் இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம் முருகருக்கு. ஆனா பெண்களுடைய ஒரு சில காலகட்டங்கள்னால அவங்களால அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது 48 நாள் விரதம் அவங்க ஒரு பெண் இருக்காங்கன்னா, நடுவுல ஏதோ ஒரு காரணங்களால ஒரு குறுக்கீடு வந்துருது. அப்போ உடனே அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஐயோ நம்மளுக்கு இப்படி ஒரு குறுக்கீடு வந்துருச்சே, இது நம்மளுடைய பக்தியிலயும் சரி, இல்ல நம்மளுடைய நேர்த்திக்கடன்லயோ ஏதோ ஒண்ணு ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து நிறைய பெண்களுக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கும் போது பெண்கள் இதை பண்ணீங்கன்னா இந்த விரதத்தை நீங்க இப்படி கடைபிடிக்கலாம் அப்படின்ற ஏதாவது நெறிமுறை இருக்கா?
ஸோ இந்த 21 நாள் நீங்க விரதத்தை கேட்கும் பொழுது அந்த விரதத்தை பெண்கள் பெரும்பாலும் கடைபிடிப்பார்கள். ஏன்னா அவங்களுடைய அந்த மாதவிடாயின்னு சொல்லக்கூடிய அந்த சைக்கிள் கடந்ததுக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல அவங்க அந்த விரதம் இருந்து முருகனை வழிபடுவது வழக்கம். விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரியான நிகழ்வு யதார்த்தமாக ஏற்பட்டால் தயவு கூர்ந்து யாரும் நீங்க கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஸோ பயப்படவே வேணாம்.
பயப்பட வேண்டான்றீங்க.
அது ஒரு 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 தீட்டாகவோ அல்லது அபசகுணமாகவோ அல்லது முருகர் நம்மளை கோயிலுக்கு வர வேணாம்னு செஞ்சுட்டாருன்னா தயவு செஞ்சு அப்படி நினைக்க தேவையே கிடையாது. நீங்கள் மனதார முருகனை நினைத்து கொண்டே இருங்கள். விரத காலகட்டங்களில் உங்களை நீங்க வற்புறுத்திக்க கூடாது. ஏன்னா உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களையும் வருத்தி உங்களுடைய மனதை ஒருநிலைப்பட்டு இருக்காது அப்படின்றதுனால தான் அந்த பீரியட்ஸ் எல்லாம் பெரும்பாலும் விரதம் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்றோம்.
ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு பெரிய வலியை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதோட உங்களுடைய உடலையும் நீங்க வருத்திக்க கூடாது அப்படின்றதுனால தான். மற்றபடி அது ஒரு தேவையற்ற ஒரு தீட்டாகவோ அல்லது தேவையற்ற எதிர்மறையான விஷயமா தயவு செஞ்சு நினைக்கவே வேணாம். அந்த விரத பீரியட்லாம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு நடந்துருச்சுன்னா அது ஒரு நெகட்டிவா நீங்க ஃபீல் பண்ணவே தேவையில்லை. அந்த நாட்களிலும் முருகனை மனதார நீங்கள் நினைக்கலாம். முருகனுடைய மந்திரங்களையும் நீங்கள் உச்சரிக்கலாம். தப்பே கிடையாதுங்க. கோவிலுக்கு மட்டும் போகாம இருங்க. வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிட மாட்டாங்க அந்த பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா. ஸோ அதை நீங்க செய்யாம இருந்தாலே போதும்.
ஆனா பெண்கள் சில பேர் மாலை போட்டும் விரதம் இருக்கிறாங்க சார். அப்படி இருக்கிற சமயங்கள்ல அவங்க என்ன பண்ணலாம்?
மாலையிட்டு விரதம் இருப்பவர்கள் உள்பட சரிதான். அந்த பீரியட்ஸ்ல இப்போ அவங்க வந்து ஒரு 48 நாள் கடுமையான விரதத்துக்கு மாலை போடுறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த ஒரு சைக்கிள் டைம் அவங்களுக்கு ஏற்படும் போது அந்த நாள்ல அவங்க கோயிலுக்கு போகாமலும் சாமி கும்பிடாமலும் இருக்கலாம். பட் காலையில எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு மனசார முருகனை நினைச்சு போட்டுக்கலாம், தப்பு கிடையாது.
மாலை ஆனா அவங்க போட்டுக்கிட்டே இருக்கலாம். சரி,
ஏன்னா மாலை போட்டுக்கிட்டு தப்பு இல்லை. ஏன்னா திருப்பி அவங்க இப்போ 48 நாள் விரதம் இருக்கும் பொழுது திரும்ப அந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும் பொழுது மாலையை கழட்டி வச்சுட்டா திரும்ப போட முடியும். ஸோ அப்படி கிடையாது. ஸோ முருகப்பெருமான் உங்களை எந்த இடத்திலும் புறந்தள்ள மாட்டார், ஒதுக்கி வைக்க மாட்டார். அவர் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லவும் மாட்டார்.
சொல்லு.
அவர் கருணை கடவுள், குழந்தை மனசு அவருக்கு. நீங்க எதை வேணும்னாலும் உங்களுக்கு தருவார். நீங்கள் கேட்கும் பொழுது ஆத்மார்த்தமாக கேட்டாலே போதும். ஸோ அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான பீரியட்ஸ் எல்லாம் கோயிலுக்கு போக தேவையில்ல. வீட்டு பூஜை அறைக்கும் போகக்கூடாது. வீட்டு பூஜை அறையில் போயிட்டு விளக்கேற்றணுன்ற வழிபாடு கிடையாது. டெய்லி காலையில் எந்திரிங்க, வழக்கம் போல் கும்பிடுங்க. சூரிய பகவானாக இருக்கக்கூடிய சூரியனை கையெழுத்து மனதார முருகனை நினைச்சு வேண்டிக்கோங்க. அந்த ஒரு வாரத்தை நீங்கள் கடந்து வாங்க. பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்க தொடர்ந்து பண்ணலாம்.
சார், அதே மாதிரி முருகனுக்கு உகந்த பூக்கள்னு ஏதாவது இருக்கா? இந்த பூக்களை தான் வச்சு முருகனுக்கு பூஜை செய்யணும், இல்ல நம்ம வீடுகள்ல பயன்படுத்துற பூக்கள்லாம் என்னெல்லாம் பயன்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
ஸோ முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் செவ்வரளிப்பூ வழிபாடுகள் என்பது முருகனுக்கு மிக உயர்ந்ததுன்னே சொல்லுவாங்க. தைப்பூசத்தன்னைக்கு முடிஞ்சா சிவப்பு மலர் சார்ந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் பூக்கலாம். ஏன் செம்பருத்தி பூ கூட வைக்கலாம் நீங்க. ஏன்னா உகந்த நிறம் சிகப்புன்றதுனால முருகனுக்கு அதை நீங்க செய்யலாம்.
ஓ
அதே மாதிரி முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா அந்த தைப்பூச நாள் அன்னைக்கு சிவப்பு வஸ்திரம் எடுத்து வச்சு சாமி கும்பிடலாம். சிவப்பு கலர்ல ஒரு பட்டோ சிவப்பு வஸ்திரமோ ஏதாவது எடுத்து வச்சு முருகனுக்கு நீங்கள் மாலை போட்டு சாமி கும்பிடலாம். ஸோ அந்த மாதிரி வழிபாடுகளை செய்திடலாம். பெரும்பாலும் கிராம பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் வீடியோ பார்க்குறவங்க, ஸோ செவ்வரளிப்பு கிடைக்கலன்னா தப்பு கிடையாது. உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய மலர்களை வைத்து முருகனை அர்ச்சியுங்கள். முருகன் கண்டிப்பாக நல்லது செய்வார்.
சரி, இந்த தைப்பூசத்துக்கு அலகு குத்துறோம், காவடி எடுத்து பக்தர்கள் பாத யாத்திரையா போறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் வருஷா வருஷம். பக்தர்களுடைய பக்தின்றது குறையாம முருகனுக்கு வந்து நீண்டிக்கிட்டே தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த காவடி எடுக்கிற முறை அப்படிங்கிறது நம்ம தமிழ் மண்ணுல எப்பத்துல இருந்து இருக்கு? அதுவும் குறிப்பா பழனியிலேயே அவ்வளோ அழகு குத்துறது, காவடி எடுக்கிறதுன்னு பக்தர்கள் தங்களே தங்களை வருத்திக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஸோ காவடி எடுக்கிறதோ அழகு குத்துறதோ எந்த விஷயங்களும் தன்னைத்தானே வருத்தி கொள்வதாக இல்லை. ஆக்சுவலி இந்த காவடி எடுக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா அது பழங்காலம் தொட்டே இந்த நடைமுறை இருந்துகிட்டு இருக்குது. முருகப்பெருமான் எப்பொழுதும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா குறிஞ்ச நிலத்துக்கு சொந்தக்காரர் நம்ம சொல்லுவோம். மலையில இருக்கக்கூடியவர்களும் மலை சார்ந்த பகுதிகளில் இருந்த எல்லாருமே முருகனை வழிபட்டுட்டு வந்ததா ஒரு வரலாறுகள் நம்மளே படிக்கும்போது புத்தகத்துல படிச்சிருக்கோம்.
இருக்கு.
ஸோ இந்த காவடி எடுக்கக்கூடிய பழக்கமே எப்படி உருவாச்சுன்னு சொல்றாங்கன்னா, அந்த காவடி என்பது என்ன? நமக்கு பொதுவாகவே காவடியில பல்வேறு வகையான காவடிகளை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பால் காவடி இருக்கு, பன்னீர் காவடி இருக்கிறது, புஷ்ப காவடி இருக்கிறது, அன்ன காவடி இருக்கிறது, சந்தன காவடி இருக்கிறதுன்னு சொல்றோம், மயில் காவடி, சேவல் காவடின்னு சொல்றோம். ஸோ அப்போ பல்வேறு வகையான காவடிகள் இருக்கிறது. இந்த காவடின்றது என்னன்னா, முருகனுடைய கோவில் எல்லாமே பெரும்பாலும் மலை இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் கடந்த காலகட்டங்கள்ல அமைந்திருப்பதை நம்ம பார்த்திருப்போம்.
பார்த்து
எக்ஸப்ட் திருச்செந்தூர் உள்பட அந்த திருச்செந்தூரை தவிர்த்து அறுபடை வீடுகள் கூட நம்ம மலை மேலதான் இருந்துச்சு.
மலை மேல
அப்போ அந்த மலையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு நிவேத்தியம் பண்றதுக்காக தன்னுடைய தோள்களிலே சுமந்துக்கிட்டு போவாங்களாம். அப்போ என்னன்னா, மலை மேல இருக்கக்கூடிய சாமிக்கு கொண்டு போகும்போது ஒரு கம்பை வச்சுட்டு அந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்திலையுமே சாமிக்கு படைக்கக்கூடிய பாலா இருக்கட்டும், அன்னமா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், பழ வகையா இருக்கட்டும், அல்லது வேற ஏதாவது முக்கியமான பொருட்களா இருக்கட்டும், அதை சுமந்து சுமந்து செல்லும் போதுதான் அதை காவடி அப்படின்ற பேராக அது மறி வருது. இப்ப நீங்க அன்னக்காவடி எடுக்கிறாங்கன்னு பார்த்தா, அன்னக்காவடி என்பது என்ன? அன்னத்தை சுமந்து வருவது அன்னக்காவடி. சர்ப காவடி என்றது என்ன? சர்பத்தை சுமந்து வருவது சர்ப காவடி. பறவை காவடின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் இருக்கக்கூடிய காவடிகள்லேயே நீங்க சொன்ன மாதிரி பக்தர்கள் தன்னைத்தானே வருத்தி கொள்வது.
தன்னை வருத்திக்கிற
இந்த பறவை காவடின்றது இப்ப நம்ம பார்த்தோம்னா ஒரு பெரிய ஜேசிபில மேல ஃபுல்லா முதுகுல அலகு குத்தி முருகனுக்காக பறவை காவடி என்பது பறந்து கொண்டே முருகனை நினைச்சுக்கிட்டு வருவாங்க.
தேடி வர்றது.
ஸோ அது பறவையாக வந்து தன்னை சரணடைவது. அதே மாதிரி மயில் காவடின்றது மயில் இறகுகளால் செய்யப்பட்ட காவடி. ஸோ அப்போ அந்த சர்வ காவடி நிகழ்வு பெரும்பாலும் திருச்செந்தூர்ல நடக்கும். அங்கதான் பெரும்பாலும் அந்த காவடிக்கு விசேஷம். ஸோ காவடியில சர்பத்தை சுமந்து வந்து கடற்கரையில வச்சு அந்த சர்பத்தை பிரிச்சு விடுவாங்க. அது உள்ள அழகா போயிடும், அந்த கடலுக்குள்ள போய் சேர்ந்துடும். ஸோ அப்போ அந்த காவடி எடுக்கிறதுன்றது என்னன்னா, முருகப்பெருமானை மனதார நினைத்து முருகனுக்காக நீங்கள் செலுத்தக்கூடிய நன்றி கடனாக தன்னுடைய உள்ளத்திலும் தன்னுடைய உடலிலும் அதை சுமந்து போயிட்டு முருகனுடைய பாதத்தில் சமர்ப்பிப்பதுதான் அந்த காவடியினுடைய மகத்துவமே.
காவடி இருக்கிறது.
பால் காவடி பெரும்பாலும் கேள்விப்படக்கூடியது. இன்றும் பழனிமலையில பிரசித்தி பெற்றது. malaysia ல இருக்கக்கூடிய 10 மலையிலையும் பிரசித்தி பெற்றது. அது வந்து இந்த தலையில சுமந்துக்கிட்டு வருவாங்க அந்த பால் காவடியை. அதே மாதிரி லெபுவான்ல இருக்கக்கூடிய முருகன் கோயில், malaysia ல இன்னொரு கோவில் இருக்கு, லெபுவான்னு ஒரு தீவு, அங்கேயுமே அந்த பழனி thaipusam என்பது அதே பழனி கோப்பா அந்த இடத்துலையும் மிக விமர்சையா கொண்டாடப்படக்கூடியது.
எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அந்த thaipusam
ஆமா. ஸோ அங்க எல்லாருமே இந்த தலையில பாலை சுமந்துக்கிட்டு போய் அது காவடியாக எடுத்துட்டு போய் கொடுக்கறது தான். காவடி என்பது சுமத்தல். முருகனுக்காக உங்களுடைய உணர்வையும் உள்ளத்தையும் உங்களுடைய நீங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை எதுவாக இருந்தாலும் எடுத்துட்டு போய் சமர்ப்பிப்பது தான் காவடி. அதால் அது வந்து ஒரு வருத்திக்கிறதான விஷயங்கள் கிடையாது.
சுமந்து செல்வது,
பட் பக்தியை வந்து மக்கள் பல்வேறு விதங்களில் வெளிப்படுத்துறாங்க. அழகு குத்திக்கிறாங்க, அந்த காவடி எடுக்கிறாங்க. பட் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இது வரைக்கும் அழகு குத்தியோ அல்லது இந்த பறவை காவடி எடுத்தோ சுமந்து சென்றோ யாராவது ஒரு பெருசா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, பெருசா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி? இல்லை, இன்ன வரைக்கும் அது எனக்கே ஒரு ஆச்சரியம் தான்.
தீ மிதிக்கிறது, தீச்சட்டி ஏந்துறது, அது எல்லாமே அதுல
அழகு குத்தி எடுக்கிறாங்க. ஆமா, தீ மிதிக்கிறது தாண்டியும் சரி அழகு குத்தி எடுப்பாங்க. இப்ப நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதுல இருந்து அதை நான் பார்த்து பார்த்து வளர்ந்த பிள்ளை. நம்ம வீட்டிலேயே thaipusam ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க. அழகு குத்தி எடுத்துட்ட உடனே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய வடுவே தெரியாத மறைஞ்சு போயிடுது. எப்படி சாத்தியமாகுது? ஸோ இதுதான் முருகப்பெருமான். அவர்கள் அத்தனை பேரும் முருகனை மனசார நினைச்சு எந்த துயர் வரினும் சரிதான், இடர் வரினும் சரிதான், முருகான் கூப்பிடும் போது அந்த கடவுள் வந்து நிப்பான்னு சொல்லி தான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி அந்த காவடியா இருக்கட்டும், அழகா இருக்கட்டும், நீங்க இந்த பழனியில தைப்பூச நாள்ல நீங்க பாத்தீங்கன்னா அப்படி நடந்து போகும் பொழுது சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் காவடியை சுமந்துக்கிட்டு போவாங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரம் கிடையாதுங்க, ஒரு 100, ஆமா 100 150 கிலோமீட்டர் தொலைவிற்கு அவர்கள் சுமந்து செல்வார்கள்.
பார்க்கவே முருகனையே காவடியை சுமந்துக்கிட்டு போற மாதிரி இருக்கும்.
10 அடி தூரத்துக்கு இல்லைங்க, 100 கிலோமீட்டருக்கு காவடி தூக்கிட்டு போவாங்க. அதுவும் விமர்சையா வரும். கிட்டத்தட்ட 100 காவடிகள் 200 காவடிகள் அணிவகுத்து வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கும் அதை பாரம்பரியமாக பல குடும்பத்தினர்கள் இன்றும் செய்கிறார்கள். அந்த அனுபவமும் நானும் பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி அந்த காவடி என்பதை பக்தர்கள் வந்து யாரும் சுமையாக நினைத்து சுமப்பதில்லை. அவர்கள் முருகனுக்கு செலுத்தக்கூடிய நன்றி கடனாக கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி காவடி எடுத்து இந்த விரதத்து முறைகளை மேற்கொள்றவருடைய வாழ்க்கையும் மிகச்சிறந்த மகத்துவத்தை அடைந்திருப்பதையும் கண்கூட நான் பார்த்திருக்கிறேன் பல பேத்துக்கு.
சரி, இப்போ தைப்பூசங்கள்ல எல்லாரும் கோவிலுக்கு போகணும்னு நம்ம விரும்புவோம். ஆனா கூட்ட நெரிசல்ல போக முடியாது. ஆனா ஒரு இந்த நட்சத்திரம் இருக்கிறவங்க கண்டிப்பா தைப்பூசத்துக்கு கோவில்ல போய் முருகருக்கு ஒரு அர்ச்சனையோ கண்டிப்பா செய்யணும் அப்படின்னா எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் போகணும்னு சொல்றீங்க?
ஸோ தைப்பூச நாளில் முருகப்பெருமானை எல்லோருமே கோவிலுக்கு சென்று வழிபடுவது ஒரு ரொம்பவே நல்ல ஒரு விசேஷமான ஒரு விஷயம். ஸோ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள், கோவில்னா குடியிருக்கிற ஊர்ல கோயில் இருந்தே தீரும். இந்த கோயில் தான் அந்த கோயில் தான் இல்லை. ரெண்டாவது முருகப்பெருமானுக்குரிய ஒரு மிகப்பெரிய தனித்துவம், விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோயிலையும் இருப்பாங்க.
நீங்க மாரியம்மன் கோயில் போனாலும் உள்ள போகும்பொழுது விநாயகரை பார்க்கணும், அந்த பக்கத்துல முருகன் சிலை பக்கத்துல இருக்கும்.
முருகரை பார்க்கணும்.
ஸோ அதனால முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பும் சூழலும் இருப்பவர்கள் அறுபடை முருகன் கோயில் போயிட்டு வழிபடலாம்.
சரி,
அப்படி இல்லாதவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயில் எந்த கோவிலா இருந்தாலும், உங்க ஊர்லயே இருக்கக்கூடிய கோவிலா இருந்தாலும் நீங்கள் போயிட்டு சாமி கும்பிடலாம். பட் என்னன்னா தைப்பூச நாள்ல யாத்திரையாக சென்று முருகனை வழிபடுவது என்பது ஒரு விசேஷமான ஒரு விஷயம். ஸோ பக்கத்து ஊர்ல இருந்தாலும் சரிதான், நீங்க குடும்பத்தோட நடந்து போங்க, முருகனை போய் மனதார தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி இப்போ கோயிலுக்கு போகும்போதெல்லாம் ரொம்ப ரஷ் பண்ணிக்கிட்டுலாம் சாமியை பார்க்கவே வேணாம். அப்படி உங்களை முருகப்பெருமான் யாரையுமே வற்புறுத்தலை. நீங்க தன்னை வருத்திக்கிட்டுலாம் நீங்க வந்து நிக்கணும், ரஷ் பண்ணிக்கலாம் தயவு கூர்ந்து வேணாம். 100 கிலோமீட்டர் நடக்கிற நமக்கு 10 கிலோமீட்டர் தான் அந்த கியூ நிற்கும், அதுக்கு பொறுமை இருக்காது.
நிச்சயமா
அப்போ அங்கேருந்து 14 மணி நேரம் பஸ் ஏறி போவோம். அங்கே போயிட்ட உடனே சாமியை பார்க்கறதுக்கு அடிச்சு மோதுவோம். சாமி அந்த மனநிலையோடு தயவு கூர்ந்து பார்க்காதீங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் மனசார முருகா முருகான்னு நினைங்களேன். அந்த நேரத்தை அப்படி பயன்படுத்துங்களேன். வீட்டில இருந்து நீங்க ஒரு 10 கிலோமீட்டர்ல ஒரு முருகன் கோயில் இருக்கு, அதுக்கு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போகும்போதெல்லாம் உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை சாமிகிட்ட சொல்லிட்டே போங்க. முருகா, நான் உனக்காக விரதம் இருந்து வரேன் கடவுளே, இந்த தைப்பூசத்துல நான் இந்த நிலையில இருக்கேன், என்னுடைய வாழ்க்கை இதை விட மேம்பட்டு அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனைகளை மனதில் சுமந்து எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் செல்லலாம்.
இருக்கணும்.
முருகன் கோயிலுக்கு நீங்க எங்க வேணாலும் போயிட்டு வழிபடுங்க, உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடையும்.
நீங்க ஒரு நான் ஐடி ப்ரொஃபஷனலா ஐடி ப்ரொஃபஷனுக்கு மாறணுமா? அதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் எலிசியம் அகாடமி.